சார், இங்க சுந்தரங்கிறது
நான் தான் சுந்தரம்.
கஸ்தூரிங்கிறது
என்னோட ஒய்ஃப் இவங்க தான்.
அப்ப ராமகிருஷ்ணன் யார் சார்?
இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர். அவர் குழந்தையை தேடிக்கிட்டு அவரும் அவர் ஒய்ஃபும் நாகர்கோவில் வரைக்கும் போயிருக்காங்க.
சாரி சார், ஒரு பேட் நியூஸ்.
பேட் நியூஸா?
ராமகிருஷ்ணனும் அவரோட ஒய்ஃபும் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க.
என்ன சொல்றீங்க சார்?
இதுல அவங்க ட்ரெஸ்லாம் இருந்தது, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தோம். கொடுங்க.
ஐயோ,
இந்தாங்க சார், கையெழுத்து வாங்கிக்கங்க.
என்னங்க இது, என்ன சொல்றாங்க? ஐயோ,
இதுல சைன் பண்ணுங்க சார்.
இறந்துட்டாங்களா? ஐயோ
ஐயோ, அப்ப குழந்தை கஸ்தூரி என்னான்னு தெரியலையே.
Thank you sir.
Okay sir.
ஐயோ, என்னங்க சொல்லிட்டு போறாங்க?
இந்த போட்டோவை வச்சு குழந்தை கஸ்தூரியை எப்படி கண்டுபிடிக்கிறது? கடவுளே, இவ்வளோ பெரிய பொறுப்பை எனக்கு கொடுத்துட்டியே. இப்போ சொல்லு மீனாட்சி, என்னை நம்பி ஒப்படைச்ச சொத்து இது. நம்பினவங்களுக்கு துரோகம் பண்ண முடியுமா? இந்த வீட்டை நான் எப்படி விற்க முடியும்? மனுஷனுக்கு கொடுத்த வாக்கும் சொன்ன சொல்லும் தான் முக்கியம்.
சார், இந்த காலத்துல இப்படி ஒருத்தரா? You are simply great sir. உங்களை மாதிரி நல்லவரோட அறிமுகம் கிடைச்சது நான் செஞ்ச பாக்கியம். தொலைஞ்சு போன பொண்ணு வருவாளா மாட்டாளா, உயிரோட இருக்காளா இல்லையான்னு தெரியாத போதே கொடுத்த வாக்க காப்பாத்த அதுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த வீட்டை விற்காம ஸ்டப்பர்னா இருக்காரு. இந்த காலத்துல இப்படி ஒருத்தரா? இந்த மனுஷனைய நாம பழி வாங்க நினைச்சோம்.
என்ன பாஸ்கர் மச்சான், என்ன சாப்பிட்டீங்க?
ஏய் மச்சான்னு சொன்னா ஓங்கி இழுத்துரும் பாத்துக்க. நான் என்ன மச்சானாடா?
அட ஆமா, எங்க பாஸுக்கு மச்சானா எங்களுக்கும் மச்சான் தானே.
எங்க பாச மச்சான பாத்தீங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் நல்லதா இருக்கு. நான் எங்க போனாலும் எனக்கு நிழல் மாதிரி பின்னாடியே வரீங்க. அது மட்டும் இல்லாம 6 மணி ஆயிடுச்சுன்னா கோழியை கூண்டுக்குள்ள அடைக்கிற மாதிரி போட்டு அடைச்சு வச்சிருக்கீங்கல்ல.
இங்க பாரு மச்சான், எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசாத. என்ன எங்க அண்ணன் உனக்கு என்ன குறை வச்சுக்கிறாரு? எங்க ஒன்னா போலாம், என்ன ஒன்னா சாப்பிடலாம், என்ன வேணா பண்ணலாம். உனக்கு என்ன வேணும்ப்பா? சரக்கு வேணா வாங்கி தரேன். ஏன் தப்பா பேசுற அண்ணனை பத்தி?
வெளியே வாசல்ல எங்கேயும் போக விடாம, இந்த ஊரை விட்டும் போக முடியாம காவல் போட்டுல வச்சிருக்கான்.
உனக்கு விடுதலை வேணும்னா உன் தங்கச்சி எங்க இருக்கான்னு சொல்லு. சொன்ன அன்னைக்கே உனக்கு விடுதலை. நீ தான் உன் தங்கச்சி விஷயத்துல வாயை திறக்க மாட்டேங்கிறிய.
டேய், அது எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா? நானும் எவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன் எனக்கு தெரியாதுன்னு. ஏன்டா நம்ப மாட்டேங்கிறீங்க?
அது சரி, என்ன சரக்கு வேணும் உனக்கு?
ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வா போ.
என்னம்மா சொல்ற, வாங்கிட்டு வரலாம்.
சரி வா, வாங்கிட்டு வருவோம் வா. ஹலோ, அப்படியா? Super super super. ஆ சரி சரி சரி. ஆ புரியுது புரியுது. ஓகே ஓகே ஓகே, நான் அண்ணன்ட்ட சொல்லிடுறேன்.
டேய் என்னடா ஆச்சு?
இரா. டேய், மீனாட்சி சென்னையில தான் இருக்காளாம். அவளை நம்ம ஆளுங்க பார்த்துருக்கானுங்க.
சூப்பர்ரா.
நம்ம ஆளுங்க அவளை பிடிக்கிறதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டாளாம். இந்த விஷயத்த உடனே அண்ணன்கிட்ட சொல்ல சொன்னாங்க.
சரி
நீ என்ன பண்ணு, அண்ணன்கிட்ட சொல்லிட்டு வரும்போது சரக்கு வாங்கிட்டு வந்துரு.
சரி, வாங்கிட்டு வந்துடுறேன். நான் போய் சரக்கு வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நீ என்ன பண்ற, டோர்லாம் க்ளோஸ் பண்ணிடுற.
ம்
பார்த்துக்கோ, மிஸ் பண்ணிடாத. தப்பிச்சு வச்சு போயிட்டா நம்ம மாட்டிப்போம், பார்த்துக்கோ. என்ன?
சரி சரி சரி, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
ஆ போயிட்டு வரேன்.
ஆஹா, நம்ம தங்கச்சி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டானுங்களே. இங்கிருந்து எப்படியோ தப்பிச்சாகணுமே. ஆ ஆட, இதை மறந்துட்டுமே. இந்த தூக்க மாத்திரை வச்சுதான் எப்படியாவது எஸ்கேப் ஆகணும். இதை பொடி பண்ணணுமே.
டேய் இந்தா, இதை பாஸ்கர் மச்சான்ட்ட கொடுத்துட்டு நீ வெளில வெயிட் பண்ணு. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, போயிட்டு வந்துடுறேன்.
டேய், விஷயத்த அண்ணன்ட்ட சொல்லிட்டியா?
ஆ, அதெல்லாம் சொல்லியாச்சு. வேற ஒரு பர்சனல் வேலை இருக்குது, போயிட்டு வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வா.
போயிட்டு வந்துடுறேன்.
பாஸ்கர் மச்சான், பாஸ்கர் மச்சான்,
என்னடா சரக்கு வேணும்ட்டியா?
சரக்கு அடிக்கலாமா? ஆ,
ஜெயில் கைதி மாதிரி உள்ள உட்காந்து சரக்கு குடிக்க வேண்டியதா இருக்கு. சரி, ரெண்டு பேரும் உள்ள வாங்களேன், சேர்ந்து குடிக்கலாம்.
நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா நீ தப்பிச்சு போயிட்டீனா?
டேய், அதான் உங்ககிட்ட கீ இருக்குல்ல, அப்புறம் ஏன் பயப்படுற?
அதுவும் சரிதான்
சரி உள்ள வா.
மச்சான்.
ஆ
நீ எதை பத்தியும் கவலையப்படாத. சீக்கிரமா உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைச்சிரும்.
ஆ
அதாவது உனக்கு விடுதலை கிடைக்க போகுது.
ஆ
சியர்ஸ்.
சியர்ஸ். மச்சான், வெளியே ஏதோ சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கு, என்னன்னு பாரு.
அப்படியா?
ஆ
இரு பாத்துட்டு வரேன். அது ஒண்ணும் இல்லப்பா, ஏதோ சவுண்டு கேக்குது, நீ சாப்பிடு.
ஆ ஆ தேங்காய் ஏதாவது விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ அதான் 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 அதான்.
நீ சாப்பிடு.
ம், சியர்ஸ்
சியர்ஸ். ம், ஊத்திக்கோ. ஆ குடி.
சியர்ஸ்.
ஆ.
ம்.
மச்சான், எனக்கு ரொம்ப போதை ஆயிடுச்சு. என்ன ஆச்சுன்னே தெரில. டூப்ளிகேட் சரக்கு போல இருக்கு.
டூப்ளிகேட் சரக்கு இல்லடா.
என்னன்னா பாஸ்கர் மச்சான்?
போதையில இருந்தா கூட மச்சான்னு சொல்றதை விட மாட்டேன் போல இருக்க. உனக்கு ஏறுனது போதை இல்லடா, நான் கலந்து கொடுத்த தூக்க மாத்திரை.
ஏய், என்னடா சொல்ற? என்னை ஏமாத்திட்டு தப்பிச்சு போலாம் நிக்கியா? நான் உன்னை தப்பிக்க விட மாட்டேன்.
ஏய், முதல்ல உன்னால எந்திரிக்க முடியுதா பாருடா. காலையில தான் எந்திரிப்ப நீ. காலைல எந்திரிச்ச உடனே போய் உன் பாஸ்கர்ட்ட சொல்லு, பாஸ்கரே தப்பிச்சு போயிட்டான்னு சொல்லு. நல்லா செம்மையா உன்னை கவனிப்பாடுறா. டேய், இவ்வளவு நாள் பத்திரமா பாத்துக்கிட்டீங்கல்ல, அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா. பாய். ஏய் போடா.
ஏய் ஏய் போடா. ஏய் ஏய் இல்லடா. ஏய் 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 போடா.
டேய் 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 இந்திரா, என்னடா பாஸ்கர் எங்கடா?
ஏய் ஏய் ஏய்
டேய் பாஸ்கர் எங்கடா? டேய் பாஸ்கர் மச்சான், பாஸ்கர் மச்சான், பாஸ்கர் மச்சான், பாஸ்கர் மச்சான் எங்க இருக்க? பாஸ்கர் மச்சான், டேய் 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 ஏந்திரா ஏந்திரா, என்னாச்சு உனக்கு?
ஏய் ஏய்,
என்னாச்சுடா? பாஸ்கர் மச்சான் எங்கடா? டேய்
கிளிக்கு ரக்கம் முளைச்சிடுச்சு, ஆத்த விட்டு பறந்து போயிடுச்சு.
ஓ, பறந்து போயிச்சா? தப்பிக்க விட்டு பறந்து போயிடுச்சுன்னு சிவாஜி கணேசன் டைலாக பேசுங்கிறா.
ஏய் ஏய் ஏய்.
ஐயோ, என்ன பண்றது தெரியலையே. முதலாளிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியலையே பாஸ்கரை பத்தி. கதவை திறந்து சரக்கு தானே கொடுக்க சொன்ன, நீ எதுக்குடா உள்ள வந்தா? அவரு கேட்டா இப்ப என்னடா பதில் சொல்றது? ஐயோ, எங்க போனான்னு தெரியலையே.
சார், இனிமே இந்த கை செயல்படுறதுக்கான சாத்தியமே இல்லை சார். அதனால இனிமே நீங்க ஒரு கையால தான் எல்லா வேலையும் செஞ்சுக்க முடியும் சார். Sorry sir.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த மீனாட்சி தான்.
அண்ணே, சட்டண்ணே.
போட்டு விடுறா.
அண்ணா அண்ணா
அண்ணா
அண்ணா அண்ணா
அண்ணா,
என்னங்கடா ஒரே பதட்டமா இருக்கீங்க?
உங்க மச்சான் தப்பிச்சு போயிட்டாருண்ணா.
என்னது, தப்பிச்சு போயிட்டானா? தப்பிச்சு போற வரைக்கும் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க?
இருப்பா, இரு, இருக்கிறல்ல, இருப்பா, பொறுமையா இருப்பா, பொறுமையா இரு, இருப்பா.
எங்கடா போயிருந்தீங்க? என்னடா பண்ணீங்க? அறிவு கட்டவனுங்களே. அவன் தப்பிச்சு போற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க? அவன் மேல எப்ப இருந்தாலும் ஒரு கண்ணு வைங்கடான்னு சொன்னல, இப்படி அசால்ட்டா வந்து சொல்றீங்க.
முத்துப்பாண்டி, கோவப்படாத. அவங்க என்ன சொல்றாங்கன்னு முதல்ல கேளு. அவங்கள பேச விடு. ஏன் டென்ஷன் ஆகுற?
பின்ன என்ன பெரியப்பா, அந்த பாஸ்கரை வச்சுதான் அவன் தங்கச்சி மீனாட்சியை பிடிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி தப்பிக்க விட்டு வந்து நிக்கிறானுங்க.
டேய், அங்க என்னடா நடந்துச்சு? ஒண்ணு விடாம மறைக்காம சொல்லுங்க.
அதாவது பெரியப்பா,
இதான் நடந்துச்சுண்ணா.
டேய், இவ்வளவு முட்டாளா இருந்திருக்கீங்க.
முத்துப்பாண்டி, நடந்ததெல்லாம் நன்மைக்கே முத்துப்பாண்டி.
பெரியப்பா, நானே கடும் கோபத்துல இருக்கேன். நீ என்னடா நடந்தது நல்லதுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன அவமானப்படுத்தி என் கையை இப்படி விளங்காம பண்ணவள அவன் அண்ணன் பாஸ்கரை வச்சுதான் அவளை புடிச்சு நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவங்க சொன்னதை கேட்டல?
ஆமா.
என்ன சொன்னாங்க? மீனாட்சி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க, மீனாட்சி இருக்கிற இடம் தெரியும்னு இவன் போன்ல பேசியிருப்பான். என்னோட கணிப்புப்படி உன்னோட மச்சான் பாஸ்கர் இவங்க பேசுனதை ஒட்டு கேட்டிருப்பான். அதை கேட்டுட்டு தான் பிளான் போட்டு தப்பிச்சிருக்கான். இல்லனா இவ்வளவு நாள் அவன் ஏன் தப்பிச்சு போல? பக்காவா பிளான் போட்டு இவங்க கண்ணுல மண்ணத்தை விட்டு போயிருக்கான்.
மண்ணு இல்ல பெரியப்பா, தூக்க மாத்திர.
உன்னை இவன் அடிச்சது தப்பே இல்லடா. இந்த பாரு, தப்பிச்சு போனவன் நேரம் எங்க போவான்? மீனாட்சியை பார்க்க தான் போயிருப்பான்.
அதுக்கு
சென்னையில இருக்கிற ஒல்லிக்குமாருக்கு போனை போட்டு அந்த பாஸ்கரோட போட்டோவை அனுப்பு. நம்ம ஆட்கள் எல்லாருக்கும் பாஸ்கரோட போட்டோவை அனுப்ப சொல்லி அவன் எங்க இருக்கான் என்ன பண்றான்னு ஃபாலோ பண்ண சொல்லு. அவனை பிடிக்க வேண்டாம், ஃபாலோ மட்டும் பண்ண சொல்லு. அப்பதான் மீனாட்சி எங்க இருக்கான்னு நமக்கு தெரியும். மீனாட்சியை பிடிச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே உனக்கும் மீனாட்சிக்கும் கல்யாணம்.
என்ன பெரியப்பா, இந்த ஐடியாவை நீ அப்பவே சொல்லிருக்கலாமே.
டேய், இப்பதான்டா உனக்கு குரு பார்வையும் நேரமும் கூடி வந்திருக்கு. அப்ப நீ தலைகீழ இருந்தா கூட உனக்கு கல்யாணம் நடந்திருக்காது. இப்பதான் உனக்கு எல்லாமே செட் ஆயிருக்கு.
இதுக்குதான் பெரியப்பா எப்பவும் உங்களை போல ஒரு பெரிய மனுஷன் என் கூடவே இருக்கணுங்கிறது. டேய், ஒல்லிக்குமாருக்கு ஒரு போனை போடு.
அண்ணா. சரிங்கண்ணா.
ஹலோ.
ஹலோ, ஒலிகுமாரா?
ஆமாண்ணே.
டேய், போனை குடுறா.
ஆ, இந்தாங்க.
குமாரு.
ஆ சொல்லுங்கண்ணே.
உனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு போட்டோ வரும்.
ஆ.
நம்ம ஆளுங்க எல்லாருக்கும் அந்த போட்டோவை ஷேர் பண்ணு.
சரிங்கண்ணே.
அவனை விட்டுறாதீங்க.
சரிங்கண்ணே.
அவனுக்கே தெரியாம அவனை ஃபாலோ பண்ணணும்.
ஆ.
அவனுக்கு எந்த பிரச்சனையும் உங்களால வரக்கூடாது. அவன் மேல நீங்க கையே வைக்க கூடாது.
ஆ.
ஏன்னா அவன் என்னுடைய வருங்கால மச்சான்.
ஆ.
அவனை ஃபாலோ பண்ணி அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை எனக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
சரிங்கண்ணே.
ஏய், அவன் எங்கெல்லாம் போறான், யாருக்கிட்டெல்லாம் பேசுறான்னு எல்லாத்தையும் கவனமா பார்த்து என்கிட்ட சொல்லணும்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
அவன் போட்டோவோட நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணோட போட்டோவையும் சேர்த்து அனுப்புறேன். அவ என் வருங்கால பொண்டாட்டி.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
அவகிட்ட இவன் பேசினாலோ பார்த்தாலோ உடனே என்கிட்ட தகவல் சொல்லணும்.
ஆ.
அப்புறம் என் ஆளுங்களையும் சேர்த்து அனுப்பி வைக்கிறேன்டா, அவங்களும் ஒரு பக்கம் தேடட்டும்.
ஆ சரிங்கண்ணே.
முத்துப்பாண்டி, போனை கொடு.
குமாரு.
சொல்லுங்க பெரியப்பா.
நான் சொல்றத நல்லா கவனமா கேளு.
ஆ,
எக்காரணம் கொண்டும் நீங்க அவனை ஃபாலோ பண்ற விஷயம் அவனுக்கு தெரியக்கூடாது.
ஓகே பெரியப்பா, டன். நீங்க சொல்ற மாதிரியே பண்ணிடுறேன்.
பெரியப்பா, இப்படி பண்ணா என்ன?
ம், எப்படி?
பேசாம நாமளும் சென்னைக்கு கிளம்பி போயிட்டா?
முத்துப்பாண்டி, அவசரப்படாத. உன்னையோ என்னையோ பார்த்து அவன் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா நேரா போலீஸ்ல போய் அவன் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான். அப்புறம் எல்லாமே கெட்டு போயிடும். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கணும். டேய் வாங்கடா, வாடா போ.
நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் பெரியப்பா. டேய்.
அம்மா, நான் நல்லா படிச்சிருக்கேன். இந்த எக்ஸாம்ல சென்டம் வாங்கணும். எனக்கு நீ தான் துணையா இருக்கணும். என்ன இது? நான் வேண்டும் போது அபசகுணமா விளக்கு அணையுது. நான் எக்ஸாம்க்கு போறது பிடிக்கலையா?
என்னம்மா?
அப்பா, நான் அம்மா கிட்ட சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ,
விளக்கு அபசகுணமா அணைஞ்சிடுச்சுப்பா. எனக்கு என்னமோ அம்மா கிட்ட இருந்து எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கலன்னு நினைக்கிறேன்.
நல்ல சகுனம், கெட்ட சகுனம், அபசகுனம் இதெல்லாம் நம்ம மனசை பொறுத்ததுமா. இளையராஜா முத முதல்ல மியூசிக் போடும்போது கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு பாரு, அந்த இளையராஜா இன்னைக்கு உலக ராஜாவாயிட்டார்.
ம்
இல்லைண்ணா, எனக்கு என்னமோ விளக்கணைஞ்சது கெட்ட சகுனமாக தான் படுது.
அப்படியா?
ஆ ம்
அப்படின்னா நீ எக்ஸாம் எழுத போக வேண்டாம். எக்ஸாம் அவ எழுத போறா. நாங்க பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கோம். நீ எதுக்கு நெகட்டிவ் எனர்ஜியோட உள்ள வர? கிளம்பு.
இல்லைண்ணா, சாரிண்ணா.
இதை பாருமா, நம்ம நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும்.
ம்
இப்போ பிறந்த நாளைக்கு கேக் வெட்டுறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்றோம்? மெழுகு வேத்தி ஏத்தி அணைக்கிறோம். இது நல்ல சகுனமா கெட்ட சகுனமா? எல்லாம் நம்ம மனசை பொறுத்ததுமா.
உன்னோட உழைப்பும் உன்னோட கடவுள் நம்பிக்கையும் உன்னை ஓஹோன்னு கொண்டு வரும். ஓகே?
சரிப்பா.
வைஷு, அப்பா சொன்னதான் சரி. நீ உன் மனசை எப்பவுமே லேசா வை. பயம் இல்லாம எக்ஸாம் எழுத போ.
ம்.
ஆமா அத்தை, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சீங்க. இந்த எக்ஸாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
பாரு.
சரிடா. அப்பா, நான் எக்ஸாம்க்கு போயிட்டு வரேன்.
ஆ,
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஒரே ஒரு நமஸ்காரம் பண்ண போறோம், எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றோம்.
ம்.
Okay, all the very best.
All the best மா, ஆல் the best.
சூப்பரா எழுதுவ.
தேங்க்யூப்பா.
ஆ கங்கா வந்துட்டியா?
அத்தை, பேக் ரெடி.
அணைச்சிட்டியா?
ஆ
ம்.
இல்ல கிச்சன்ல இருந்து வந்தியே, அடுப்பு அணைக்கணும்னு நினைச்சேன், நீ ஊதி அணைச்சிட்டியா?
ஆ அணைச்சிட்டேன் மாமா.
எனக்கு தெரியுமே.
ம்.
மீனாட்சி இங்க வாயேன்.
ஆ.